ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிற சாரீ செட்டிநாடு காட்டன் சாரீ. இது நியூ நியூ அரைவ்டு சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் கொடுத்துருக்க பார்டர் ஒர்க் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் ஜரி ஒர்க்கோடு தான் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க்கும் இருக்கும், த்ரெட் ஒர்க்கும் இருக்கும். நிறைய கலரில் இந்த சாரீ கிடைக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த செட்டிநாடு காட்டன் சாரியில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரீ எயிட்டி கவுண்ட் சாரீ. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும். இதில் நிறைய பார்டர் டிசைன் மாறி இருக்கும். கலரும் வேறு வேறு கலர் கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வந்து நீங்கள் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அவங்க ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போகிறாங்க அப்படின்னா கூட இந்த சாரியை கட்டிட்டு போக முடியும். ஏன்னா இதில் ஜரி பார்டர் கொடுத்துருக்கறதுனால இது கொஞ்சம் கிராண்ட் லுக்கும் கொடுக்கும். அதனால ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கூட நம்ம செட்டிநாடு காட்டன் சாரீ வேர் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு சிந்தட்டிக் துணியை விட இந்த காட்டன் சாரீ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா ஸ்டார்ச் கொடுக்கலாம், வேண்டாட்டா அப்படியே கட்டிக்கலாம். அந்த மாதிரியான சாரீ தான். அதனால நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் காய வச்சு அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால இதில் நிறைய கலர் அண்டு டிசைன் வர்றதுனால நீங்கள் இந்த சாரியை வாங்கி வச்சுக்கலாம். நிறைய வாங்கி வச்சுட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு நாளும் வேறு வேறு மாதிரி கட்டிட்டு போக முடியும். அதனால வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான சாரீ. அதுக்காக யங் ஏஜ் கேர்ள்ஸ் வந்து கட்ட முடியாது அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அவங்களும் கட்டிட்டு போகலாம். அவங்க காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக கட்டிட்டு போகலாம். கல்ச்சுரல் ப்ரோ ப்ரோக்ராம் அந்த மாதிரிலாம் வைக்கும்போது அவங்க இந்த மாதிரி சாரீ கட்டிட்டு போனால் நல்லா கிராண்டாக ஒரு அழகான லுக் கொடுக்கும். இது ட்ரெடிஷ்னலாக மட்டும் இல்லை, கிராண்டாகவும் இருக்கும். இதில் கொடுத்துருக்க மேக்ஸிமம் கலர் வந்து ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனில் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இது அதே மாதிரி முன்னாடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இப்பவும் பார்க்குறதுக்கு இருக்குது. கட்டிக்கிட்டாலும் அதே மாதிரி கம்ஃபர்டபுளாகவும் அழகாகவும் ஃபீல் ஆகும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் வேணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் ஏதாவது சாரீ பிடிச்சி நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா சாரீ வந்ததுலேருந்து ஓப்பன் பண்ணி சாரியை பிரித்து டேமேஜ் எதுவும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்டரோட டிசைன், கலர் இந்த ரெண்டையுமே வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. ஏன்னா ஆர்டர் போட்டு சாரீ உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதனால் நீங்கள் முன்னாடியே அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் இந்த சாரியை கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து வீட்டில் வயசானவங்க துவைச்சி அவங்க வளர வச்சு அவங்க கட்டிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வயசானவங்க வந்து நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய சாரியை தூக்கி அலசி காய வைக்க இதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி லைட் வெயிட் சாரீஸ் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் கொடுத்துருக்க கலர் ஒரு ஒரு ஒவ்வொரு மாதிரியான கலராக இருக்கும். நீங்கள் பிடிச்ச கலரை உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.